முதல்ல பத்திரிகை சகோதரர்கள் வாழ்த்துக்கள். தமிழகத்துல ஒரு ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நாம் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா தமிழ்நாட்டுல போராடுறதுக்கு அனுமதி கிடையாது. போராடுனா பெண்கள் வந்தா அவங்கள ஆறு மணிக்கு மேல ஏழு மணி ஏழரை மணி வரைக்கும் வச்சுட்டு விடுறது. அதுல உண்மையிலேயே ஒரு பெண் மயக்கம் அடிச்சு விழுந்தா அவங்கள காப்பாத்துறதுக்கு அங்க கஷ்டப்பட்டு மருத்துவமனையிலேயே சர்டிபிகேட் கொடுத்தாங்க. அவங்க வந்து டீஹைட்ரேஷன்னால, தண்ணி பற்றாக்குறையினால வேசோவேகல் அட்டாக்னு சொல்லுவோம், அதுல மயங்கி விழுந்தாங்கன்னு. ஆனா ட்விட்டர்ல ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் அவங்க டிராமா போட்டாங்க டிராமா போட்டாங்க டிராமா போட்டுலாம் அரசியல் செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு எந்த கட்டாயமும் கிடையாது. உண்மையிலேயே நேர்மையான அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். டாஸ்மாக் என்பது மக்களுக்கு கெடுதல் தரு தரக்கூடியது. டாஸ்மாக் ஊழல் என்பது தமிழ்நாட்டு பொருளாதாரத்திற்கு சீரழிக்கக்கூடியது. அதனால் அதை எடுத்து நாங்கள் கடுமையாக போராட தான் செய்வோம். நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அதே மாதிரி அண்ணன் ஆர் எஸ் பாரதி நேத்து ஏதோ அவங்க தயவுனால நான் வந்து எம்பிபிஎஸ் படித்தேன், எங்க அப்பா கோட்டால படித்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நான் வந்து கையெழுத்தே வாங்கக்கூடாது. நாங்க மும்மொழி கையெழுத்து வாங்குறதை விட தாய்மொழியில் ஆரம்ப கல்வி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க கையெழுத்து வாங்குறோம். நான் கேட்கிறேன், என்ன எங்க அப்பா கோட்டால வந்து நீங்க சொல்றீங்களே, உதயநிதி என்ன கோட்டால இன்னைக்கு இருக்கிறாரு? உதயநிதி என்ன கோட்டால இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிறார்? ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, அறுபத்தி நாலுல நாங்க நாங்க பிறக்கிற காலத்துல எல்லாம் அவரு உயர்கல்வி படித்து கொண்டோம். அப்ப உங்களுக்கு சில வார்த்தைகள்லாம் நான் பயன்படுத்தல. நீங்க துணை முதலமைச்சரா இருக்கணும் உங்களுக்கு ஆசை கிடையாதா? என்ன கோட்டால உதயநிதி வந்தார்? நான் வந்து கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு டெஸ்ட்லயோ தேர்வுலையோ ஃபெயில் ஆகாம அதற்கு மேல மேல் படிப்பு படிச்சு அயல் நாட்டுல போய் படிச்சுட்டு வந்திருக்கேன். ஆனா நீங்க எங்களை பார்த்து சொல்றீங்க கோட்டால வந்தோம் அப்படின்னு. அப்ப ரிசர்வேஷன்ல வர பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களை நீங்க அப்படி சொல்றீங்களா? என்ன நீங்க பேசுறீங்க? திமுக இல்லைன்னா தமிழ்நாட்டுல யாருமே படிச்சிருக்க முடியாதுன்னா அவரவர்கள் அறிவை நீங்கள் குறைந்து மதிப்பீர்களா? இப்ப உங்க கட்சியில எல்லாரும் படிச்சிட்டீங்களா? நீங்க நாங்க கேள்வி கேட்கணும் எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம். நாங்க நாகரிகம் இல்லாம அரசியல் செய்ய மாட்டோம்.
மேடம், பன்றியை போல் குட்டி போட்டு வட மாநில மக்கள் அதிகரிப்பதால் தொகுதி மறுசீரமைப்பை மேற்கொள்வது மத்திய அரசு வந்து அமைச்சர் தாமோ அன்பரசன் சொல்லியிருக்காரு.
இல்ல, முதல்ல நான் அண்ணன் ஸ்டாலின்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். முதலில் உங்கள் அமைச்சர்களை நாக்கை அடக்கி பேச சொல்லுங்கள். ஆர் எஸ் பாரதி என்னை பத்தி பேசுறாரு, கோட்டால வந்தவன் சொல்றாரு. அதுவும் என்ன, அது இது எங்க ரெண்டு மாநில அவங்களுக்கு பெண்கள்னா அவ்வளவு கேவலமா போச்சு. அப்ப பெண் அரசியல்வாதிகளை ஒரு ஆளுநராக இருந்தாலும் ஒரு கட்சி தலைவராக இருந்தாலும் நீங்க அது இதுன்னு தான் பேசுவீங்க. அப்ப நீங்க பெண்களுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்குறீங்க? அண்ணன் துரைமுருகன், அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டுல. மத்தவங்களை பத்தி கேவலமா பேசுறாரு. இப்படிதான் உங்க தலைவர்கள் எல்லாருமே வாழ்ந்தாங்களா? நாங்க நாகரிகத்தின் கருதி அதற்கு மேல நான் பேசாம இருக்கிறேன். நான் என்ன பேசுறீங்க? அதே மாதிரி இன்னைக்கு வடநாட்டுக்காரர்கள் அவங்க வந்து பிச்சை எடுக்கிறாங்க, பீடா விற்கிறாங்க. அவர்களும் ஒரு மாநிலத்தை சார்ந்தவர்கள், நம் இந்திய நாட்டின் சகோதர சகோதரர்கள். இன்னைக்கு இந்த தலைப்பை மாறுபடாதீர்கள் என்பதுதான். ஆக ஏன் இப்படி நீங்க உங்க மாநிலத்தை பெருமையா பேசுங்க, இன்னொரு மாநிலத்தையும் குறைச்சு பேசுங்க. அவங்க சகோதர சகோதரர்கள், நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இன்னொரு மாநிலத்துல போய் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க இப்படி பேச ஆரம்பிச்சா என்ன நடக்கும்? இந்த நாட்டுல இந்த இந்த மண்ணில் உள்ள தாய் தந்தையர் இன்னொரு மாநிலத்துக்கு தன் குழந்தைங்களை அனுப்பி படிக்க வச்சிட்டு இருக்காங்க, வேலை செய்ய விட்டுட்டு இருக்காங்க. சகோதரத்தோட வாழ பழகுங்க. மறுபடியும் சொல்றேன், தொகுதி மறு சீரமைப்புல தமிழ்நாடு பாதிக்கப்படாதுன்னு சொல்றோம், பாதிக்கப்படும்னு சொல்றாரு முதலமைச்சர். டெய்லி ஒரு ஷூட்டிங் போட்டு டெய்லி இன்னைக்கு காலையில நேத்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, எட்டு தொகுதி குறையும், குறையாதுன்னு நாங்க சொல்றோம். மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரே சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பொய்யை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனது.
மேடம், மக்கள் தொகை அடிப்படையில் வந்து தொகுதி வரைமுறை செஞ்சா
அதைத்தான் தெளிவுபடுத்திட்டாங்களே, தெளிவுபடுத்தியாச்சுல. எதுனாலும் தமிழ்நாட்டுல பாதிக்கப்படாதுன்னா அப்ப அதை நம்ப வேண்டியதானே. எந்த விதத்துல அவங்க கொண்டு வர்றாங்களோ இல்லையோ, திருப்பி திருப்பி சொல்லியாச்சுல.
நாளைக்கு அடுத்த அனைத்து கட்சி கூட்டம் வந்து எது எது
மேடம், அதே போல இப்போ மேடம் இப்போ எதிர்கட்சிகள் வந்து எதிர்கட்சிகளை பேச வந்து பாராளுமன்றத்தில் நேரம் கொடுக்கப்பட்டிருந்தில்ல அப்படின்ற மாதிரி திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகளும் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா நேற்று சட்டமன்றத்துல வேல்முருகன் வந்து தன்னோட பேச பேச நினைக்கும் போது அதுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது. அதே போல சிஎம் வந்து இவர் வந்து இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்பா ஒரு இந்த சம்பவத்தை மேடம்.
இல்ல, எங்க கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களே பல முறை சொல்லியிருக்காங்க. சகோதரி வானதியே என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க, எழுந்தாலே பேச விட மாட்டேன்றாங்க அப்படின்னு. ஆனா நீங்க பாத்தீங்கல்ல, பாராளுமன்றத்துல எப்படி எல்லாம் பேசுனாங்க, அதாவது ஆங்கிலத்துல பேசினாங்களாம், தமிழ்ல பேசினது இல்லாம ஆங்கிலத்துல புலமையோடு பேசினாங்க போட்டுக்கிறாங்க. தமிழ்ல பேச வாய்ப்பு இருந்தாலும் இதுதான் அவங்களோட தமிழ் பற்று. நீங்க நீங்க தொலைக்காட்சியிலே பாருங்க, எவ்வளவு திமுக காரங்க இந்த ஒரு வாரத்துல பேசியிருக்காங்க. ஆனா அதே இது அவங்களோட கூட்டணி கட்சி தலைவர்களே இன்னைக்கு எதிர்த்து எங்களால பேச முடியல. ஏன் அண்ணன் திருமாவளவன் கொடியேற்ற முடியலன்னு சொல்றாரு, வேல்முருகன் என்னால பேச முடியலன்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் உங்க கூட்டணியில உள்ளவங்க தானே, அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க.
நெல்லையில வந்து ஜாபர் அப்படின்னு வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஆனா முதல்வர் நேற்று சட்டமன்றத்தில் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, கொலை குற்றங்கள் வந்து கம்மியா இருக்கு, ஆனா சமூக வலைதளங்களை பெரிதா நடத்துற மாதிரி ஒரு பின்பற்றத்தை ஏற்படுத்துறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
நான் இதுல முதல்வர் இருந்து மாறுபடுறேங்க. ஒரு காவல்துறை அதிகாரியா, பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர் செல்போன்ல பேசிட்டு கொலை செய்யப்படுகிறார் என்றால் அவ்வளவு சுலபமா அந்த கொலையை நீங்க எடுத்துக்கிறீங்களா? அவ்வளவு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாதா? திடீர்னு நடந்த கொலையா இருந்தா பரவாயில்ல, சொல்லிட்டு அவர் கொலை செய்யப்படுகிறார் என்றால் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது நீங்க எப்படி பேச முடியும்? தப்பு முதல்வர் அவர்களை, முதல் சட்டத்தை சரியாக நீங்கள் வழி நடத்துங்கள் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு என்னோட ஒரு படம் காமிச்சாங்க.
ஆஹ் எங்க சகோதரிகள் முதல்வர் படத்தை கொண்டு டாஸ்மாக்ல ஒட்டுறாங்க. அதுக்கு ஒரு சிம்பாலிக்கா எங்க தலைவர் சொன்னார், எல்லா அரசாங்க ஆஹ் துறையிலையும் நீங்க ஒட்டிக்கிறீங்க, இதுவும் அரசாங்க துறை தானே ஒட்டுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. பெண்கள் பாதிக்கப்படுற ஒட்டுறாங்க. இன்னைக்கு கழிப்பறையில கொண்டு போய் பாரதிய ஜனதா கட்சி சில தலைவர்களோட படத்தை ஒட்டியிருக்காங்க. இது ஆ நான் என்ன சொல்றேன், கழிப்பறைக்கு போறதுனால யாரோட உடல் நலமும் கெடாது. ஆனால் நாங்க அதை பத்தி கவலைப்படல. டாஸ்மாக்கு போனா உடல் நலம் கெடும். முதல்ல அந்த புத்தி முதல்ல உங்களுக்கு இருக்கட்டும். நன்றி.
மேடம், அதே மாதிரி இது நீங்க இந்த விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களும் வந்து பாத்தீங்கன்னா மதுபான கடைகள் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஸோ அந்த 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 மாதிரி ஒரு பொது இடங்கள்ல போயிட்டு பிரதமரோட படத்தை ஒட்டுறது வந்து எப்படி மேடம் ஏற்றுக்கொள்வீங்க?
இல்ல, நாங்க என்ன சொல்றோம், டாஸ்மாக்ல நீங்க எல்லா இடத்துலயும் ப- படம் வைக்கிறது அது ஒரு போராட்டமா அறி அறிவிச்சாரு எங்க மாநில. பெண்கள் அதை செய்யறாங்க. பெரிய தலைவர்கள் யாரும் போல பெண்கள் அதோட எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. உங்க எதிர்ப்பை நீங்க எப்படி வேணாலும் தெரிவிங்க. ஆனா அதுக்குன்னு ரொம்ப கீழ்த்தரமா போய் அவங்களை கைது செய்யறது, ரிமாண்ட் பண்றது, இதெல்லாம் என்ன? போராட்டங்கள் பலவிதமா இருக்கும். ஏன் ஸ்டாலின் அண்ணன் போராடவே இல்லையா? இதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் போராடினீங்க? டாஸ்மாக்கு முன்னால கருப்பு டாஸ்மாக் இல்லைன்னு போடுறாங்க, இன்னைக்கு டாஸ்மாக தான் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. போராட்டத்துல ஒரு நாகரிகம் இருக்கட்டும் நாங்க சொல்றோம், அவ்வளவுதான்.
மேடம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பத்தி பேசினாலே போன ஆட்சியில நடக்கலையா அப்படின்னு கம்பாரிசன் தான் இருக்கே தவிர அதுக்கான முறையான பதில் முதல்வர்கிட்ட வரல.
கம்பேரிசன் இருக்கே தவிர கண்ட்ரோல் இல்ல. எதற்கெடுத்தாலும் கம்பேர் பண்ண இத்தனை கொலை அங்க இத்தனை கொலை, ஒரு கொலை நடக்க கூடாதுன்னு ஒரு முதலமைச்சர் நினைக்கணும். ஆனா அப்ப பத்து கொலை நடந்தது, இப்ப எட்டு கொலை தான் நடக்குதுன்னா என்ன அர்த்தம் இது? நிஜமாவே எனக்கு வருத்தமா இருக்கு. எதை எடுத்தாலும் உடனே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அது தங்கம் தென்னரசா இருக்கட்டும், ஆஹ் துரைமுருகன் அண்ணனா இருக்கட்டும், எல்லாரும் உடனே போன ஆட்சியில இல்லையா, இந்த ஆட்சியில இல்லையா, போன ஆட்சியில. உங்க ஆட்சி நல்லா இருக்கணும்னு தானேங்க நாங்க மக்கள் வாக்களிச்சாங்க. அதுல கொலையை பத்தி இல்ல இல்ல அப்போ பத்து கொலை நடந்து இப்ப எட்டு கொலை தான் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? எட்டு கொலை கூட நடக்க கூடாதுங்க. சட்டம் ஒழுங்கு முழுவதுமாக பாதுகாக்கப்பட வேண்டும். அதைத்தான் நாங்க சொல்றோம். நன்றி தலைவரா, நன்றி.